அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான கொள்ளு பயிறு சாதம் தான் செய்ய போகிறோம். கொள்ளு பயிறு சாதம் செய்ய வந்து இந்த ஒரு டம்ளரில் வந்து ஒரு டம்ளர் வந்து அரிசி எடுத்திருக்கேன். இதில் பார்த்திங்கன்னா இந்த சின்ன டம்ளரில் ஒரு அரை டம்ளர் வந்து கொள்ளு எடுத்திருக்கேன். கொள்ளு பார்த்திங்கன்னா எப்படி எடுத்திருக்கேன்னா, கொள்ளு நல்லா வறுத்துட்டு பார்த்திங்கனாலே தெரியும், ரெண்டாக வந்து உடச்சி எடுத்திருக்கேன். இப்படி போட்டால் தான் உங்களுக்கு சாதம் சூப்பராக இருக்கும். அப்புறம் வந்து தேவையான அளவு வந்து தேங்காய் துருவல் எடுத்திருக்கேன். இப்போ நம்ம வந்து அரிசியோட நம்ம கொள்ளு பயிரும் நம்ம சேர்த்துக்குவோம். சேர்த்து ரெண்டுத்தையும் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி ஒரு ரெண்டுலேருந்து மூணு அலசு வந்து அலசி நம்ம எடுத்துகிட்டு வந்துக்கலாம். இப்போ வந்து குக்கரை வந்து நம்ம அடுப்பில் வச்சாச்சு. நம்ம இந்த டம்ளரால் வந்து ஒரு டம்ளர் அரிசி எடுத்திருக்கோம். அதே டம்ளரால் இப்போ நம்ம தண்ணியை வந்து மெஷர் பண்ணிக்கலாம். இப்போ ஒன் is to ஃபோருங்கிற ரேஷியோ தான் எப்பொழுதும் வைப்போம். ஆனால் இதில் வந்து நான் ஒன் is to ஃபைவ்ங்கிற ரேஷியோவில் வைக்க போகிறேன். ஏன்னா கொள்ளுப்பருப்பு வந்து வெந்து வரணுங்கிறதுக்காக ஒன் is to ஃபைவ்ங்கிற ரேஷியோவில் வந்து நம்ம தண்ணி அளந்து ஊற்றிக்கலாம். பருப்பு நல்லா வேகணும்னா நமக்கு வந்து ஒரு ஒரு டம்ளர் வந்து தண்ணி எக்ஸஸாக இருந்தால் தான் வந்து பருப்பு நல்லா வெந்து வரும் நமக்கு. அதனால் நான் ஒன் is to ஃபைவ்ன்ற ரேஷியோவில் தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா அரிசி நம்ம கொள்ளையும் நல்லா கழுவி வச்சாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அரிசி தண்ணி பார்த்தீங்கன்னா நல்லா கொஞ்சம் வருது. இந்த டைமில் நம்ம அரிசி நம்ம எடுத்து போட வேண்டியதுதான். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா தண்ணி கொஞ்சம் வந்துட்டுருக்கு. இந்த டைமில் நம்ம வந்து நம்ம அரிசி கழுவி வச்சுக்கிற அரிசியும் கொள்ளு பருப்பையும் நல்லா வந்து தண்ணியில் வந்து சேர்த்துருவோம். சேர்த்ததுக்கப்புறம் நல்லா வந்து ஒரு கலரு கலரி விட்டுக்கலாம். எல்லா அரிசியும் நம்ம கொள்ளையும் நம்ம இதில் சேர்த்தாச்சு. இப்போ வந்து என்ன பண்ண போகிறோம்னா, நல்லா அடியில் தங்காமல் இருக்கிறதுக்காக ஒரு கரண்டியை வச்சு நம்ம வந்து ஃபுல்லாக நல்லா கலக்கி விட்டுக்கலாம். இப்போ வந்து தேவையான அளவு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா வந்து கலக்கி விட்டுக்கலாம். ஏன்னா எல்லா சைடும் உப்பு வரணுங்கிறதுக்காக. அதுக்கப்புறம் தேங்காய் துருவலை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். தேங்காய் துருவலும் சேர்த்து நல்லா ஒரு கலக்கி கலக்கி விட்டுக்கலாம். எல்லாம் வந்து ஒன்றோட ஒன்று மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் தான் நம்ம வந்து குக்கர் மூடி போட போகிறோம். இப்போ வந்து நல்லா வந்து எல்லாத்தையும் கலக்கிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வாசனைக்காக நம்ம வந்து ஒரே ஒரு ஒரு மூடி அளவுக்கு வந்து நம்ம ஒரு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெயோ இல்லை நெய்யோ ஏதோ ஒன்று சேர்த்துக்கலாம். நல்லா வாசனையாக இருக்கும், சாதமும் நல்லாயிருக்கும். அதனால வந்து நம்ம வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம்.
இப்போ வந்து என்னென்னா, இப்போ நம்ம இதில் வந்து நம்ம குக்கர் மூடி விட்டு விசில் வந்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு விசில் விட்டுருவோம். இதுக்கு நடுவில் நம்ம வந்து கொள்ளு பயிறு துவையல் எப்படி அரைக்கிறதுங்கிறதையும் நம்ம பார்க்கலாம்.
இப்போ வந்து கொள்ளு பயிருக்கு வந்து சாதத்துக்கு வந்து கொள்ளு பயிர் துவையல் நம்ம அரைக்க போகிறோம். இதில் ஒரு கால் டம்ளர் வந்து கொள்ளு பருப்பு எடுத்திருக்கேன். அதில் வந்து தேங்காய் வந்து போட்டுக்கலாம். தேங்காய் போட்டால் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சும்மா கொஞ்சோண்டு புளி, மூணு பல்லு பூண்டு, அப்புறம் பார்த்திங்கன்னா வரமிளகாய் ரெண்டு. உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. இது அப்படியே லைட்டாக தண்ணி ஊற்றி அப்படியே அரைச்சோம்னா கொள்ளு பயிர் சாதத்துக்கு கொள்ளு பருப்பு துவையல் வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை அரைச்சி எடுத்துட்டு வந்துடுறோம். இதில் கொஞ்சமாக நம்ம உப்பு தேவையான அளவுக்கு வந்து உப்பும் சேர்த்துக்கலாம். இப்போ சூப்பரான வந்து கொள்ளு பயிர் துவையல் ரெடி ஆயிட்டு. சூப்பரான கொள்ளு பருப்பு சாதம் ரெடி ஆயிட்டு. இந்த சாதத்தை நம்ம வந்து வெறுமனேவும் அப்படியே சாப்பிட்றலாம் துவையல் வச்சு. பார்த்தீங்களா தெரியும் உங்களுக்கு, செமையாக இருக்கு. நல்லா பூ போல் வந்திருக்கு. சாதத்தை நம்ம வந்து அப்படியே கூட சாப்பிட்டுக்கலாம். இல்லைன்னா நம்ம வாட்டர் ஆட் பண்ணி கூட சாப்பிடலாம். வாட்டர் கூட ஆட் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம தண்ணி ஊற்றி கஞ்சி மாதிரியும் குடிக்கலாம். இது வந்து தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். ஏற்கனவே உப்பு போட்டிருக்கோம். உப்பு பத்தலைன்னா நீங்கள் வந்து கொஞ்சமாக நீங்கள் வந்து உப்பு சேர்த்துக்கலாம். அருமையான கொள்ளு பருப்பு சாதம் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். குக்கரில் ரொம்ப ஈஸியாகவே நம்ம இந்த சாதத்தை சமைச்சிடலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. Thanks for வாட்சிங்.